Hello everyone, welcome to Rupi Collections. நான் உங்களோட லவ் கோல். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம ஆஹா கொண்டாட்டம் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் ஃபுட் காம்படிஷன் நடந்தது. அதுக்கப்புறமா லஞ்சுக்கு அப்புறமா நடந்த சில பல விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண சில வீடியோஸ் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் பார்த்துருங்க. ஏன்னா அகஸ்டியன் அண்ணாவோட செமையான மிமிக்ரி, அப்புறம் நம்மளோட வேலுவோட பயங்கரமான ஸ்பீச், நம்ம அக்காவோட சாங்ஸ்ன்னு சொல்லிட்டு சூப்பர் டூப்பரான நிறைய விஷயங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் இருக்குது. அந்த லிங்க்ஸையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணுறேன் அண்ட் கமெண்ட் செக்ஷன்லையும் வைக்கிறேன். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு வைபோட ராஜு அண்ணா கூட இந்த டான்ஸ் வந்து செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க வந்திருந்த லேடிஸ் எல்லாருமே வந்து. அப்புறமா பார்த்தீங்கன்னா சிங்கிங் இருந்தது, டான்ஸ் இருந்தது. ஆன் ஸ்டேஜில் வந்து மித்த சில ஈவெண்ட்ஸ் நடந்துட்டு இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து சிங்கிங், டான்ஸ்லாம் ஒரு சைட் போய்கிட்டே இருந்தது. அப்புறம் இப்போ டெம்ப்ரவரி டேட்டூஸ்லாம் வந்து ரொம்ப விரும்பி எல்லாரும் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மகளிர் எல்லாருமே வந்து செம்ம வைப்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா லேடிஸ் கொண்டாட்டம் இல்லையா, அதனால பார்க்குறதுக்கே ரொம்ப எந்துவாக இருந்தது. நிறைய பேர் வந்து எப்படி சொல்ல, இவங்களாம் ஆடுவாங்களா அப்படின்னு நினச்சவங்க எல்லாருமே வந்து ஸ்டேஜ்லேயும் டான்ஸ் பண்ணாங்க அண்ட் இந்த மாதிரி ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பர்சனலாக கலந்துக்கிட்டது. இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டதில்ல. It's a first time. So lunch party கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வெஜிடபிள் ரைஸ், பிரிஞ்சி, சாம்பார் ரைஸ், கர்ட் ரைஸ், அப்புறம் சிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வந்து இந்த எல்லாருக்குமே வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. வித் ஸ்வீட்ஸோட யம்மியான ஒரு லஞ்ச் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற கிளிப்பிங்ஸ் வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் நடந்த சிங்கிங் காம்படிஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிங் முடிச்சுட்டு டான்ஸிங் வந்து போயிட்டு இருந்தது. நிறைய பேர் சூப்பராக பண்ணாங்க. பார்ட்டிஸ் எல்லாம் கூட நிறைய ஓல்டு சாங்ஸ்லாம் ரொம்ப அழகழகாக பண்ணாங்க. ரொம்ப கேட்குறதுக்கே ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. ஏன்னா வித்தவுட் மியூசிக் வந்து பாட்டு கேட்குறது எல்லாரும் பண்ணால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ வித்தவுட் மியூசிக் சூப்பராக இருந்தது. அப்புறம் இது வந்து கோலப்போட்டி. கோலப்போட்டியில் நிறைய பேர் ட்ராயிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ சில கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் வீடியோ அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தேன் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக. நிறைய பேர் ரங்கோலி, அப்புறம் ஓன் ட்ராயிங், அப்புறம் புள்ளி வச்சு கோலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போட்டிருந்தாங்க. இதோட ஜட்ஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சந்தியா மாய். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட இந்த பொங்கல், ஜனவரி கான்டெஸ்ட்லலாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சாண்டி தான் வந்து ட்ராயிங் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக சாண்டி ட்ராயிங் பண்ணுவாங்க. அவங்க தான் இந்த கோலம் கான்டெஸ்ட்டோட ஜட்ஜ். பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்ட் அண்ட் முடிகேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய நம்மளோட ஹெல்த்துக்கு பெனிஃபிட்டாக இருக்கிற ஃபுட்ஸில் இருந்து நம்ம எது சாப்பிட்டா நல்லது அப்படின்றத எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியே காமிப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற பொருளில் என்ன ட்ராபேக் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க ரெஃபர் பண்ணுற பொருளில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னதும் அப்படின்றதையும் ரொம்ப அழகாக அவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க. ஸோ சந்தியா அவங்க நம்பர் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த கலர்ஃபுல்லான குளத்தெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அண்ட் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய மெம்பர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. So we need all your support. So மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிஞ்சோடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறமா வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸும் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. லாஸ்ட்டாக வந்திருக்கிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா GRTலேருந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் மாதிரி கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா GRT சம்மந்தப்பட்ட நிறையா பேம்ப்ளெட்ஸு, ஸ்கீம்ஸ் பற்றி எல்லாமே இருந்தது. அப்புறம் ஒரு ஒரு பிராண்ட், ஒரு 2-3 பிராண்டோட பத்தீஸ்லாம் இருந்தது. அந்த சென்ட் பற்றி, அப்புறம் இன்னும் 2-3 பத்தீஸ் இருந்தது. அப்புறம் யார்ட்லி பவுடர் இருந்தது. அப்புறம் லிக்விட், நம்ம வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற லிக்விடே வந்து 2 பிராண்டில் இருந்தது. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்று சக்தி பிராண்ட் அண்ட் இன்னொரு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ஹென்கோ மாதிரியே இருந்தது. நான் அந்த பிங்க் கலரில் போஸ்டர் பார்த்த உடனே வந்து ஹென்கோன்னு நினச்சேன். அப்புறம் இந்த ஒரு பேக்கெட்ஸ் வந்து ஒரு I think so ஒரு 4 to 5 packets வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக ஒரு சண்டே வந்து நம்ம வெளியிலலாம் போனால் எவ்வளோ ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவோமோ அதே மாதிரி சண்டே வந்து சூப்பராக போச்சு. ஸோ உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி ஏதாவது விமன்ஸுக்குன்னு ஸ்பெஷலாக ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பர்சனலாக வந்து வெளியில் போய் நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம் வித் கிட்ஸோட. ஸோ நம்ம ஊர்லேயே வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் நான் கூட சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, GRTலேருந்து அப்பப்போ வந்து கேம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்க, கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க. அதில் நானும் மம்மியும் வந்து கொஷினுக்கு பதில் சொல்லி ஒரு 1000 ருபீஸ் வந்து வவுச்சர் வந்து நாங்கள் அதில் வின் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வவுச்சரை நாங்கள் வந்து கொடுத்துட்டு ஒரு குட்டி டாலர் மாதிரி நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணியிருந்தோம். And thank you so much இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்ததுக்கு. ஸோ இதே மாதிரி உங்கள் ஊரில் ஈவெண்ட்ஸ் தான் மறக்காமல் அதையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா பாபாய் மக்களே.